தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். நம்ம வந்து கல்வெட்டு பயிற்சி அப்படின்ற ஒரு காணொளி வந்து நம்ம பதிவிட்டு வந்துட்ருக்கோம். இதில் வந்து பாகம் 1 மற்றும் 2ல் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, உயிரெழுத்துக்கள் பார்த்தோம். அதாவது ஆலேருந்து ஓ வரைக்கும். ஔ வந்து கல்வெட்டில் கிடையாது. அதனால் ஆலேருந்து ஓ வரைக்கும் உள்ள இதில் வந்து நம்ம பாகம் 1 மற்றும் 2ல் அந்த கல்வெட்டு பயிற்சி உள்ள காணொலியில் பார்த்தோம். அந்த காணொலியை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கை தரேன், மறக்காமல் அதை பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு அதுக்கடுத்து மெய்யெழுத்துக்கள் வாங்க. இது வந்து பாகம் 3 மெய்யெழுத்துக்கள். இந்த மெய்யெழுத்துக்கள் வந்து நம்ம தமிழில் எப்படி இருக்கும் அப்படின்னா, வல்லினம், மெல்லினம், இடையினம்னு இருக்கும். நமக்கே தெரியும். கசட தபர, எங்கன நமன, எரள பழல இப்படி இருக்கும். இதுதான் வந்து மெய்யெழுத்துக்கள். அதாவது இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து இப்படி வரும். மேலே வந்து நமக்கு புள்ளி வச்சு வரும். ஆனால் முக்கியமானது என்னென்னா, கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா புள்ளி வந்து எழுத்துக்கு மேலே வந்து வரவே வராது. அப்போ எப்படி இருக்கும்னா, இப்போ இக்கும் கேவும் ஒரே எழுத்தாக தான் இருக்கும். அப்போ நம்ம எப்படி படிக்கணும் கல்வெட்டில்? நம்ம அந்த இடத்தை பொறுத்து தான் கல்வெட்டில் படிக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணம், கண்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, கணக்குன்னு ஒரு வார்த்தை இருக்குது. இப்போது இந்த இடத்துல புள்ளி வைக்கலைனாலும் நம்ம எப்படி படிப்போம்? அதை கண்டம்னே படிச்சிருவோம். அதே மாதிரி இங்கே புள்ளி வச்சா நம்ம என்ன பண்ணுவோம்? இங்கே ஏதோ ஒரு தப்பாக இருக்குன்னு நம்ம மனசுக்குள்ளே நம்மளே நினைப்போம். அப்போ இந்த இடத்துல இப்போ இந்த புள்ளி இல்லைனாலும் இதை கண்டம்னு நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு வந்து அந்த தமிழ் நம்ம அதிலே இருக்கிறனால நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல புள்ளி வச்சா நம்ம தப்புன்றோம், நமக்கு தெரியும். அப்போ இங்கே கணக்குன்ற வார்த்தை மட்டும்தான் நமக்கு வரும் தெரியும். அப்போது கல்வெட்டில் எந்த இடத்துல வந்து புள்ளி வச்ச வார்த்தை வரணும், எந்த இடத்துல புள்ளி வைக்காத எழுத்து வரணும் அப்படின்றது நமக்கே தெரிஞ்சிடும். இப்போ ஒரு உதாரணமாக நம்ம தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழ தேவர் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் கல்வெட்டில் எப்படி இருக்குன்னா ராஜராஜ சோழ தேவர அப்படின்னு இருக்கும். அப்போ இங்கே தேவர அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம எப்படி படிப்போம்? அதை தேவர்னு கடைசியாக படிச்சுக்கிறோம், புரியுதுங்களா? அது அந்த மாதிரி தான் நம்ம என்ன படிச்சுக்கணும்னா இந்த மெய்யெழுத்துக்களை வந்து கல்வெட்டில் நம்ம படிக்கணும். இதுக்கு நம்ம முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, வல்லினம் எழுத்துக்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம படிக்கணும். வல்லினம் எழுத்துக்கள் எப்படி இருக்குன்னு படிக்கணும். அதை வந்து நம்ம எப்படி வந்து எளிதாக வந்து பழகலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ வல்லினமில் கசட தபர நமக்கு தெரியும். இப்போ இந்த க எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும் கல்வெட்டில். அப்போ இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு கேள்விக்குறி போடுறீங்க. சரிங்களா? இந்த கேள்விக்குறியில் இந்த இடத்துல ஒரு வளைவு, இப்படி ஒரு வளைவு போட்டால் இதுதான் க. அதாவது ஒரு கேள்விக்குறி போடுறோம், இதில் ஒரு வளைவு, இதுதான் வந்து க. அதாவது இந்த எழுத்து தான் நாளை பின்ன எப்படி ஆயிருக்குன்னா இப்படி முழுமை பெற்றிருக்கு. இந்த இடம்தான் இங்கே வந்து முழுமை பெற்று நாளை பின்ன இது வந்து கேவா இப்போ உள்ள வழக்கத்தில் இருக்கிற கேவா மாறி இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே முதல்ல என்ன பண்ணணும்னா ஒரு கேள்விக்குறி, இந்த கேள்விக்குறியில் இந்த இடத்துல ஒரு வளைவு, இப்படி ஒரு வளைவு இருந்துச்சுன்னா இதுதான் வந்து கா, தமிழ் எழுத்து கா. சரிங்களா? கல்வெட்டில் வந்து அப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு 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 கேள்விக்குறி, அதில் ஒரு வளைவு, இதுதான். சா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவும் இதே மாதிரி ஒரு கேள்விக்குறி போடணும். போட்டு இந்த இடத்துல வளைச்சிடணும். அதாவது எப்படின்னா, இப்போ வந்து நம்ம சாவை இதே மாதிரி ஷா அப்படி வச்சுக்கிட்டோம்னா இது வரைக்கும் நம்ம இழுக்கோங்களா, இதுதான் ஷா போடுவோம். அப்போ கல்வெட்டில் எப்படி பண்ணணும்னா ஒரு கேள்விக்குறி மாதிரி வந்து இந்த இடத்துல இப்படி விட்டுறணும். புரியுதுங்களா? அதாவது ஆங்கில எழுத்து ஜே மாதிரி இப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஜே இப்படி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் வரும். இதே மாதிரி இங்கே வந்து இது வந்துக்கிடும். இதுதான் ச. டா வந்து பெரிய அளவில் இப்போ உள்ள வழக்கத்துக்கும் அந்த பழைய கல்வெட்டில் உள்ள எழுத்து வடிவத்துக்கும் பெரிய அளவில் வேறுபாடு கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம டா இப்படி எழுதுவோம், அப்பையும் டா அப்படி தான் எழுதியிருக்காங்க. ஆனால் என்னென்னா ஒரு 45 டிகிரி, ஒரு 45 டிகிரி கொஞ்சம் கிராஸாக போட்டுக்கணும். இப்படி போடுறத கொஞ்சம் கிராஸாக போடணும், அவ்வளோதான். இப்படி போடுறோம், இதே இதை கொஞ்சம் கிராஸாக இப்படி போட்டுக்கிறோம், இவ்வளோதான் டா. அப்போ டா வந்து இப்போ ஈஸி. அடுத்து பார்த்தீங்கன்னா த. தா எப்படி போடுறோம் அப்படின்னா அதே மாதிரி ஒரு கேள்விக்குறி வரணும். இங்கே சுளிக்கிறோம். சுழிச்சிட்டு பொதுவாக நம்ம தாவை எவ்வளோ தூரம் இழுப்போம், கீழே வரைக்கும் இங்கே இழுத்துருவோம். சரிங்களா? ஆனால் பழைய இதில் எப்படி இருக்குன்னா இப்படி போடக்கூடாது. பழைய இதில் என்ன பண்ணணும்னா இப்படி ஒரு கல்வெட்டு இருக்குன்னா இந்த மாதிரி வந்து இங்கனக்குள்ளேயே இங்கேயே சுழிச்சிடணும். அப்போ என்னென்னா கா நம்ம தமிழில் எழுதுகிறோம்ல, இதே மாதிரி தான் தா வந்து அந்த காலத்தில் இருந்திருக்கு. அப்போ எப்படின்னா இந்த மாதிரி வர்றோம், கீழே சுழிக்கிறோம், இங்கே வந்து கீழே போகாமல் இங்கனக்குள்ளேயே நிறுத்திக்கிறோம். அப்போ பார்க்கறதுக்கு கா மாதிரியே தான் அந்த காலத்தில் வந்து தா வந்து இருந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கேள்விக்குறி மாதிரி போடுறோம். திருப்பி சுற்றி கீழே வரைக்கும் இழுக்காமல் இங்கேயே வச்சு இங்கேயே முடிச்சிடுறோம். இப்போ இதுதான் வந்து த. பா பெரிய அளவில் வித்தியாசமே கிடையாதுங்க. பா நம்ம போடுற மாதிரியே தான். கொஞ்சம் நம்ம வந்து பா வந்து இப்படி பார்த்தீங்கன்னா நேர் கோடு போடுவோம். ஆனால் அங்கே அவங்க எப்படி போடுவாங்கன்னா கொஞ்சம் ஒரு வளைவு இருக்கும். இதுதான் வந்து பா. அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து நேர் கோடு இருக்குங்களா, இதில் வந்து கொஞ்சம் ஒரு வளைவுகள்லாம் இருக்கும். இவ்வளோ தான் பா. அப்போ நம்ம பார்த்தாலே பா கண்டுபிடிச்சிடலாம். ராவும் பெரிய அளவில் நம்ம டா மாதிரியே தான். நம்ம டாக்கு என்ன பண்ணோம், டாக்கு இப்போ இப்படி டா இருக்குது அப்படின்னா டாவை இந்த மாதிரி ஒரு 45 டிகிரி இந்த மாதிரி சாய்வாக போட்டோம். அதே மாதிரி தான் இப்போ நாம் ரா வந்து இந்த மாதிரி எழுதுகிறோம். அந்த காலத்தில் எப்படி ரா எழுதணும் அப்படின்னா கொஞ்சம் அதை அப்படியே அதே மாதிரியே இந்த மாதிரி எழுதி விட்டுறணும். அவ்வளோதான். அதாவது இங்கே இருக்கிறத கொஞ்சம் திருப்பிக்கிறோம், எழுத்தை திருப்பிக்கிறோம், அவ்வளோதான். அப்போ சொல்லப்போனால் ஒரு 3 மாதிரி, இப்போ 3 இப்படி இருக்குது, இந்த 3வே கொஞ்சம் திருப்பி நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா இதுதான் ரா. அப்போ நான் சொன்ன மாதிரி தான் இருக்குது. டா பார்த்தீங்கன்னா நேராக இருக்கிற டா கொஞ்சம் 45 டிகிரி வளர்ந்துருச்சு. அதே மாதிரி ரா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 45 டிகிரி திரும்பிக்கிடுச்சு. இவ்வளோதான். அப்போது இதுதான் பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்கள். இந்த வல்லின எழுத்துக்கள் தான் இந்த மாதிரி தான் கல்வெட்டில் இருக்கும். சரிங்களா? இப்போது இக்குனாலுமே இதே எழுத்து தான், இச்சினாலும் இதே எழுத்து தான், இட்டுனாலும் இதே எழுத்து தான், இத்து இப்பு இரு எதுனாலுமே இதே எழுத்து தான். ஏன் அப்படின்னா நான் உங்களோட முதலே சொன்ன மாதிரி தான் இக்கு க இரண்டுமே ஒரே எழுத்து. அதாவது கல்வெட்டில் புள்ளி வந்து மேலே வந்து வராது. இப்போ வந்து நம்ம வல்லினம் பார்த்துட்டோம். அடுத்த பாகத்தில் நாம் மெல்லினம் இடையினம் பார்ப்போம். தொடர்ச்சியாக நம்ம காணொலியை பாருங்கள். நம்மளோட பக்கத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் ஒரு 8 நிமிஷம் 10 நிமிஷம் வீடியோ போடுவோம். அதை தொடர்ச்சியாக பாருங்கள். பார்த்துட்டு இப்போ நாங்கள் இந்த இதை சொன்னதையே நீங்கள் வீட்டில் உட்காந்து எழுதி பாருங்கள். நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து மனப்பாடம் ஆகும். இதே மாதிரி நான் ஆலேருந்து ஓ வரைக்கும் ஏற்கனவே 2 பாகம் போட்டிருக்கோம். அந்த பாகத்தையும் சேர்த்து பாருங்க. அடுத்த பாகத்தில் நாம் மெல்லினம் இடையினம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ஏன்னா ஒரே வீடியோவை போட்டால் அது எல்லாருக்குமே போர் அடிச்சிரும். அதே நேரத்தில் அந்த அந்த படிக்கக்கூடிய ஒரு எண்ணம் கூட வராது. அதனால் ஒரு 10 நிமிட வீடியோ தான் நம்மளால் போட முடியுது. அதனால் தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். நம்ம பக்கமான அறியாத ஆலயங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த கல்வெட்டு பற்றின சம்மதம் இது எப்படி இருக்குன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நம்ம மெல்லினம் இடையினம் காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.